தமிழை போற்றி. உண்டியல்க கம்யூனிஸ்டுக்காரன் பூரா திமுக இந்த எலெக்ஷனுக்கு வாங்கின காசை வச்சு பூரா நல்ல ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கேன். வந்து மாவட்ட தலைநகர் எல்லா பக்கமா என்ன ஆர்ப்பாட்டம்னு பார்த்தா, இஸ்ரேல்காரங்க குண்டு விடுறாங்க, பாலஸ்தீன இஸ்லாமியர்களை அடிச்சு கொல்றாங்க, ஒரு இனத்தை அழிக்கிறாங்க, ரஃபா மலை குண்டு ஓட்டியா ஒரே நாளில் நாற்பத்தஞ்சு பேர் செத்துட்டாங்க, அதனால எங்களால் முடியல, இஸ்ரேலை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறேன் அப்படிங்கிறாங்க. நல்லா நொட்டா இருக்கா? ஏன்டா டேய், நீங்கள் வந்து இங்கே வந்து நதமா டெல்டா பகுதியில் காவேரியில் தண்ணி இல்லாமல் நதம் ஒரு விவசாயி செத்துக்கிட்டு இருக்கான்டா, சோத்துக்கு வழி இல்லாமல் பயிரிட முடியாமல் நெல்லுலாம் காஞ்சு போய் கிடக்கே, வயல்லாம் இப்போ பொட்டலாகி போச்சு, மேட்டூர் அணையில் நாற்பது அடி தண்ணிதே இருக்கே அப்படின்னு வயித்தெரிச்சல் நதான் ஒருத்தன் செத்துக்கிட்டு இருக்கான். அவனுக்காக இந்த கம்யூனிஸ்ட் உண்டியல்க வந்து ஒரு போராட்டம் நடத்தலை, கர்நாடக அரசை கண்டிச்சு தண்ணி விடுறா கர்நாடகான்னு சொல்லி இது ஒன்று வக்கு இல்லை, தண்டை தண்டப்பயல்க அதை செய்யலை. கம்யூனிஸ்ட் கட்சி வேற ஆட்சி தான் நடக்குது கேரளாவில். அவன் சொல்கிறேன் முல்லையாத்துல வந்து தண்ணியை வந்து தடுப்பணை கட்டிக்கிட்டு இருக்கான், முல்லையாத்துல வந்து தண்ணி விட மாட்டேங்கிறீங்க. இன்னும் அடுத்த தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை எல்லா மாவட்டமும் பஞ்சத்தில் அடி விட போது, சோத்துக்கு வழி இல்லாத சூழல் உருவாக போது. அதை கண்டிச்சு கேரளா உங்க கட்சிக்காரனை கண்டிச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியா, மறியல் பண்ணியா? ஏ, சொல்ல வேண்டியாண்டா பினராயி, ஏன்பா அப்பா நீ இது பண்ண வேணாம், இந்த விடு, என் மக்களை வாழ விடு அப்படின்னு கோரிக்கையாவது வச்சியாடா. ஆனா இஸ்ரேலுக்கு போய் நொட்ட போயிட்டாரு. இங்க தமிழ் இனத்தையே அழைச்சிக்கிட்டு இருக்கான், கர்நாடகாக்காரனா கேரளாக்காரனா த தண்ணி விட மாட்டேன்னு சொல்லி பஞ்சத்தை உருவாக்கிட்டு இருக்கியான். அதை நீ கேட்கல. சரி, சாராயம் குடிச்சு நதான் தமிழன் சாகுறியான், குள்ளிப்பை போட்டு சாகுறியான், கஞ்சா போட்டு சாகுறியா, போத ஊசியை போட்டு படிக்கிறவன் கூட செத்துக்கிட்டு இருக்கான்டா பேப்பயிலா. இந்த கம்யூனிஸ்டுக்காரனுக்கு இதெல்லாம் கண்ணு தெரியல, ஸ்ட்ரைட்டா இஸ்ரேலுக்கு போயிடுவாருங்க நொட்டுறதுக்கு. சீனாவில் வந்து அதே முஸ்லீம் தானே, பாலஸ்தீனத்தில் இருக்க முஸ்லீம் தான் சீனாவில் இருக்கான், உய்கூர் முஸ்லீம்னு. அவனை வந்து தொழுவக்கூடாது, தாடி வைக்கக்கூடாது, பிள்ளை வத்துக்கிற கூடாது, குரான் படிக்கக்கூடாது, முஸ்லீம் பேர் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதான் அடிக்கிறியால, சித்திரவதை பண்ணுறியால, பொம்பளை பிள்ளையெல்லாம் கெடுக்கிறியால, பர்தா போட்டால் அவுத்து விட்டுறியால, குல்லா வச்சா கொளுத்தி விட்டுறியால. இதை பற்றி கம்யூனிஸ்டுக்காரன் என்னைக்காவது நீ வாயை திறந்துருக்கீங்களாடா? கம்யூனிஸ்ட் ஆட்சியாண்டா நடக்குது பேப்பயில்களா. இங்கெல்லாம் நொட்டாம இஸ்ரேலுக்கு போயிட்டாங்க நொட்டுறதுக்கு. ஆ உண்டியல் போயிடலாம். அவன் நீ என்னதையும் கதனாலும் சில்லற பேச தெரியாது. இங்கே இவங்க ஏற்கனவே வந்து ஒவ்வொரு நீ அது வந்து என்னைக்கு போட்டியா? இருபத்தாறாம் தேதி ரஃபா மீது தாக்கல் நடந்துச்சு. ஆ நீ என்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுற? நேற்று பண்ணுற. ஒரு வாரம் என்ன நடந்தா எலெக்ஷனு. இங்கிட்ட வந்து முஸ்லீமுக்காக கம்யூனிஸ்ட் ஆர்ப்பாட்டம் பண்ணுறியான், இவங்களுக்காக பண்ணலை நமக்காக பண்ணலைன்னு பேசி ஓட்டு மற்ற ஏரியாவில் எலெக்ஷன்லாம் முடியுதான்னு பார்த்துட்டு அதுக்கடுத்து நொட்டுறவாரு. உனைய மாதிரி சொல்கிறப்ப எதுவும் இல்லை. ஆனால் உன் பேச்சு நீ கம்யூனிஸ்ட்டுங்க ஆர்ப்பாட்டம் பண்ணு, அவன் நதன்கியா வந்து கேட்டுருவானா? அவன் ஜோ ஜோ பைடனவே வந்து ஜோ பைடன் இதெல்லாம் செய்யாதப்பா தவறுப்பா அண்ணதுக்கு போடா என்னன்ட்டியான். ஜோ பைடன் அமெரிக்க அதிபரையே சொல்லிட்டியான். இவருக்கு கம்யூனிஸ்ட்காரங்க உண்டியில் போய் கொடியை பிடிக்கிறாங்க. தமிழை போற்றி.